Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் விஷ்ணுஅவதாரமும் சிவாவதாரமும், சிவ விஷ்ணு ஒற்றுமை வேற்றுமைகள் நேற்றைய தொடர்ச்சி. கிருஷ்ணாவதார காலத்தில் அசுரர்கள் மனுஷ ரூபமான அரசர்களுக்குள் நன்றாக குடிக்கொண்ட போது பொது ஜனங்களின் அறிவிலும் கொஞ்சம் புகுந்தனர். களி மாதிரி ஒரே அடியாக இல்லை, கொஞ்சம்தான். ஆனாலும் கொஞ்சமாவது இப்படி ஏற்படத்தான் செய்தது. அதனால்தான் அர்ஜுனன் மாதிரியான ஒரு உத்தம புருஷன் கூட முக்கியமான ஒரு சந்தர்ப்பத்தில் தர்மா தர்ம விவேகம் கலகலத்து போய் ஸ்வதர்மத்தை மறந்து நான் யுத்தம் பண்ண மாட்டேன் என்று சொல்லி தனக்கு சாதகமாக தப்பான கொள்கைகளுக்கு உயர்ந்த பிலாசபி மாதிரி ரூபம் கொடுத்து சொன்னது. இதனாலேயே அவதாரமாக வந்தவர் ஞானோபதேசமும் பண்ண வேண்டி வந்தது. ஆனாலும் பரிபாலனத்தை கடமையாக கொண்ட ஒரு சக்கரவர்த்தி அதன் பொருட்டே துஷ்ட சிக்ஷணம் பண்ண வேண்டும் என்று இருப்பதால் மகாவிஷ்ணுவான சக்கரவர்த்தி ஈஸ்வரனின் சம்ஹார கிருத்தியத்தை மேற்கொள்வது போல ஞானோபதேசத்தையும் மேற்கொள்வதற்கு நியாயம் சொல்ல முடியாது. சக்கரவர்த்திக்கு ஞானோபதேச பொறுப்பு கொடுக்கப்படவில்லை, அடியோடு கொடுக்கவில்லை என்று நினைத்துவிடக்கூடாது. ஜனங்களை வினயமுள்ளவர்களாக, அதாவது பண்பாளர்கள் என்னும்படியாக ஆக்க வேண்டியதும் ராஜாவின் ஒரு கடமைதான். ஜனங்களுக்கு ஆபத்து ஏற்படாமல் காப்பதான ரக்ஷணம், அவர்கள் வாழ்க்கை நடத்துவதற்கு வசதிகள் செய்து கொடுப்பதான பரணம் என்ற இரண்டிற்கும் முந்தியே ராஜாவின் முதல் கடமையாக அவர்களுக்கு வினய ஆதானம் செய்ய வேண்டும். அதாவது அவர்களுக்கு நற்பண்புகளை ஊட்ட வேண்டும் என்று காளிதாசன் சொல்லியிருக்கிறார். இதில் ஞானோபதேசமும் கொஞ்சம் வந்துவிடும் தான். ஆனாலும் கூட ராஜாவே இந்த வினயாதானத்தை, அதிலும் குறிப்பாக ஞானோபதேசத்தை செய்ய வேண்டுமென்று இல்லை. சத்துக்களை, நல்ல ஆச்சாரியர்களை, ரிஷிகளை, ஞானிகளை ராஜாவானவன் நன்றாக ஆதரித்து பகுமானித்து வைத்துக்கொண்டு அவர்கள் மூலமே ஜனங்களில் ஆத்மா ஸ்ரேயசுக்கான விஷயங்களை வளர்த்து கொடுக்க வேண்டும் என்றுதான் சாஸ்திரங்கள் காட்டுகின்றன. அத்தியாவசியத்தில் சக்கரவர்த்திகளும் உபதேசிக்கலாம் என்றாலும் அதை தன்னுடைய முக்கியமான நோக்கமாக அவர்கள் வைத்து கொள்ள முடியாது. புராணங்களில் அநேக ராஜாக்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் உபதேசம் செய்வதை பார்க்கிறோம். துஷ்டர்கள் கூட உபதேசிப்பார்கள். அசுர வேதாந்தம் என்றே அதை சொல்வது. ஆனாலும் சத்திரிய தர்மம் ராஜாவின் கடமை என்னவென்றால் லோகத்தில் தர்ம பரிபாலனமே தவிர லோகத்தை விட்டு போகும் ஞானத்தில் உபதேசம் அல்ல.
அது பிராமண தர்மமாக வைக்கப்பட்ட காரியம். யோகிகளுக்கும் ஞானிகளுக்குமே அதில் முக்கியமாக அதிகாரம். சத்திரிய தர்மத்தை மேற்கொண்ட லோகத்தில் தர்ம சம்ஸ்தாபனம் நடக்க வேண்டியிருந்த காலத்தில் பரமாத்மா அதை லோக பரிபாலக சக்கரவர்த்தியாக இருக்கப்பட்ட மகாவிஷ்ணுவின் அவதாரங்களாலேயே நடத்தி வைத்தார். ராமர் சத்திரியராக பிறந்தார். அதே சமயம் பரம சாத்விகராக இருந்தார். பரசுராமர் பிராமணராக பிறந்தாலும் சாத்வீகமாக இல்லாமல் சாத்திரமான சத்திரியருக்குரிய ரஜசுடனேயே இருந்தார். இருவரும் அதர்ம சக்திகளை ஒவ்வொரு விதத்தில் அழித்து உலகில் தர்மம் நிற்கும்படி செய்தார்கள். வாமனர் பிராமணரானாலும் தானம் யாசகம் என்று மறைமுகமாக விளையாடி அசுரனின் தலையில் காலை வைத்து அழுத்துவதாக காட்டியே அவனுக்கு பரமானுகிரகம் பண்ணி ஒரே விசித்திரமாக முடித்துவிட்டதால் அவரை பற்றி ஒன்றுமே சொல்ல முடியாமல் இருக்கிறது. மகாபலியும் மற்ற அசுரர்கள் மாதிரி இல்லாமல் அநேக உயர்ந்த குணங்களை பெற்றிருந்ததால் இந்த கதையே ஒரு மாறுதலாய் இருக்கிறது. ஆனாலும் யோசித்து பார்த்தால் அவனுக்கு அசுரர்களுக்கு உரியதான கீழ் லோகத்தில் மட்டுமே ஆதிக்கியம் என்று அவன் தலையில் பகவான் கால் வைத்து அழுத்தி அனுப்பிவிட்டதால் இங்கேயும் லோக விவஸ்தைகளை அமல் செய்யும் சத்திரிய ராஜ தர்மத்தை தான் அவர் மற்ற அவதாரங்களில் செய்தாற் போலவே செய்திருக்கிறார் என்று தெரிகிறது. மத்ஸ்யம், கூர்மம், வராகம், நரசிம்மம் என்று இம்போட்டு வாமனர், பரசுராமர், ராமர் என்பது போலில்லாமல் போட்டு சொல்வதிலிருந்தே அந்த அவதாரங்களுக்கு ஜாதி சொல்ல முடியாதென்று தெரிகிறது. என்றாலும் சத்திரிய தர்மத்தை தான் அவையும் அவலம்பித்திருக்கின்றன. அதர்ம சக்தியான அசுரரை அடக்கி அதன் வழியாகவே தர்ம பரிபாலனம் நடக்கத்தான் அந்த அவதாரங்களும் ஏற்பட்டன. அசுரர்களுக்கு எதிரான தேவர்கள் அமிர்தம் பெற்று பலசாலிகளாகவும் மரணமில்லாதவர்களாகவும் ஆவதற்கு சகாயம் செய்ய ஏற்பட்டதுதான் கூர்மாவதாரம். பலராம் அவதாரம் கிருஷ்ண அவதாரத்துடனேயே ஒட்டி கொண்டு போய்விடுகிறது. தம்பிக்கு வித்தியாசமாக அண்ணா போவது கூட முடிவில் தம்பிக்கு மேலும் பெருமை சேர்ப்பதாகவே இருக்கும். அல்லது நல்லது என்பது உள்பட எதுவானாலும் இந்த துவைத பிரபஞ்சத்தில் ரிலேட்டிவ் தான் என்றிருப்பதில் தம்பி ஒரு கோணத்தின் நியாயத்தை காட்டினார் என்றால் அண்ணா இன்னொன்றின் நியாயத்தை காட்டினார் என்று சொல்லலாம். அவரும் பலராமரும் மொத்தத்தில் துஷ்ட சிக்ஷணத்தின் மூலம் சிஷ்ட ரக்ஷணம் என்ற சத்திரிய தர்மத்தை தான் நடத்தினார். கிருஷ்ணர் தான் அதோடு கூட பிராமண தர்மமான ஞானோபதேசத்தையும் செய்தார். ஜீவிதத்தின் கடைசி பாகத்தில் அதற்கு அவசியம் ஏற்பட்டதால் செய்தார். அப்புறம் இப்போது கலியில் துஷ்ட சிக்ஷணம் செய்வதற்கே இல்லை என்பதாக அசுர சக்திகள் சர்வஜன வியாபகமாய் இருக்கின்றன. ஆனபடியால் இப்போது அவதார காரியம் பரம சாத்விகமான உபதேசம்தான். அது ஆயுள் காலம் பூரா நடக்க வேண்டும் என்றாகி இருந்தது. ஆனபடியால் பிராமண தர்மத்தை மேற்கொண்ட ஞானியாகவே இப்போது அவதாரம் ஏற்பட வேண்டியிருந்தது. இந்த அவதாரமும் மகாவிஷ்ணுவின் அவதாரமாக இருக்கலாமா? சிவனுடைய சம்ஹாரத்தை அவர் மேற்கொண்டது சத்திரிய தர்மத்துக்கு முற்றிலும் உகந்ததே என்று பார்த்தோம். அந்த மாதிரி ஞானோபதேசத்தை மேற்கொண்டு பூர்ணமான ஞானாவதாரமும் அவரே எடுப்பதை சொல்ல முடியுமா? மகாவிஷ்ணுவும் பரிபூர்ண ஞானஸ்வரூபிதான், அதில் கொஞ்சம் கூட சந்தேகமில்லை. அவர் ஞானாவதாரம் பண்ணினால் ஈஸ்வரனும் ஏனையா என் டிபார்ட்மெண்டில் குறுக்கிடுகிறீர் என்று சண்டைக்கு வரப்போவதில்லை. சந்தோஷமாக பார்த்து கொண்டே தாமும் சகாயம் செய்ய வருவார். ஒருத்தர் ரிஷி பத்னிகளை மயக்க பிக்ஷாண்டியாக போனால் அவருக்கு சகாயமாக அவரோடு கூடவே மற்றவர் ரிஷிகளை மயக்குவதற்கு மோகினியாக போனது போலவே மயக்கத்தை தீர்த்து ஞானம் தருவதிலும் இவருக்கு சகாயமாக வர ஈஸ்வரன் தயாராகத்தான் இருப்பார். அந்த கதையில் மயக்கியதும் ஞானம் தருவதில்தான் முடிந்தது. ஈஸ்வரனுக்கும் விஷ்ணுவுக்கும் அவ்வளவு ஒற்றுமை. ஆனாலும் விஷ்ணுவுக்கேதான் ஈஸ்வரனுடைய சம்ஹார கிருத்தியத்தை தாம் மேற்கொள்கிற அளவுக்கு அவருடைய ஞானோபதேசத்தையும் தாமே மேற்கொள்வதா என்று ஞானோபதேச பெருமை கிரெடிட் ஈஸ்வரனுக்கே இருக்க வேண்டுமென்று அவசியம் நேரிட்ட போது அவரும் சிவ சாமியத்தை காட்டுகிற மாதிரி ஞானியாக தத்தர், ரிஷிபர், நர நாராயணர், வியாசர் முதலியவர்களாக வந்து உபதேசித்த போதிலும் இவர்களை தசாவதாரம் போல அவ்வளவு சக்தி வாய்ந்தவர்களாக ஜகத் பிரசித்தமாக காட்டாமல் அடக்கியே காட்டினார். ஞானானந்தமயம் என்னும்படி ஹயக்ரீவர் என்ற ரூபம் எடுத்துக்கொண்ட போதும் அவருடைய பெருமை சாதனா மார்க்கத்தில் போகிறவர்களுக்கு மட்டுமே தெரியும்படி வைத்து கொண்டார். அதோடு அவரை பத்னி சமேதரராக லக்ஷ்மி ஹயக்ரீவர் என்றே சொல்கிறதாக வழக்கமாயிருக்கிறது. பொதுவாகவே லோக வழக்கில் கூட சிவஞானம் சிவயோகம் என்று சொல்வது போல விஷ்ணு ஞானம் விஷ்ணு யோகம் என்றில்லாமல் விஷ்ணு மாயை என்றே சொல்லும்படியாக தம்மை மாயாவி என்றும் லீலா வினோதன் என்றும் சொல்லும்படியாகவே மகாவிஷ்ணு வைத்து கொண்டிருக்கிறார். ஆகையால் இப்போது தர்மத்துக்கு பெரிய ஹானியும் அதர்மத்துக்கு பெரிய எழுச்சியும் ஏற்பட்டிருந்த போது கீதா வாக்கியப்படி அவதாரம் எடுத்துத்தான் ஆகணும் என்றும், ஆனால் அது சத்திர தர்மப்படி இல்லாமல் துஷ்ட சிக்ஷணமே இல்லாத சாத்வீகமான ஞானோபதேசத்திற்கே ஏற்பட வேண்டும் என்றும் ஆனபோது அது சிவாவதாரமாகத்தான் இருக்க வேண்டுமென்று மகாவிஷ்ணு நினைத்தார். பரமசிவனோடு ஒன்றாகவே இருப்பது, வேறே மாதிரியும் இருப்பது என்று இரண்டு விதமாக அவர் பண்ணுவார். ஒன்றாக இருப்பது சத்தியமான ஞான நிலையில் வேறு மாதிரி இருப்பது, விவகாரத்தில் சத்திய மாதிரி தெரியும். லோக லீலையில் விஸ்வரூப தரிசனத்தின் போது பட்சியமே யோகம் ஐஸ்வரம் என்று ஈஸ்வரனின் தன்மையை தம்முடையதாகவே ஒன்றுபடுத்தி சொன்னவர் கடைசி அத்தியாயத்தில் அவன் தமக்கு வேறுபட்டுள்ள மாதிரி ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருத் தேசே அர்ஜுன திஷ்டதி பிரமாயன் சர்வபூதானி யந்திராரூடானி மாயையா தமவே சரணம் கச்ச என்கிறார். எல்லாவற்றின் ஹிருதயத்திலும் ஈஸ்வரன் என்று ஒருத்தன் இருக்கிறான். மாயா சக்தியால் எல்லாவற்றையும் குடைராட்டின பொம்மையைகளைப் போல ஆட்டி வைத்து கொண்டிருக்கிறான். தமேவ தம் ஏவ அவனையே சரண் அடை என்கிறார். ஒரு இடத்தில் மே என்று தன்னோடு ஒன்றுபடுத்தி சொன்னவர் இன்னொரு இடத்தில் தம் அவனை என்று பிரித்து சொல்கிறார். அப்படியானால் பிரித்தே வைத்து விடலாமா என்றால் அதற்கும் விடமாட்டேன் என்கிறார். இங்கே சர்வபூத ஹிருதயத்திலும் ஈஸ்வரன் இருக்கிறான் என்றவரே முன்னாடி விபூதி யோகத்தில் சர்வ பூதாசயத்திலும் நான் ஆத்மாவாய் இருக்கிறேன் என்றும் சொல்லி இருக்கிறார். அகம் ஆத்மா குடாகேச சர்வ பூதாசய ஸ்திதித. ஆசயம் என்றாலும் ஹிருதயம் என்றாலும் ஒன்றேதான். ஹிருதயவாசியாக ஈஸ்வரனை சொல்லும் இடத்திலும் மாயையினால் ஆட்டி படைப்பதான தம்முடைய காரியத்தை அவன் செய்வதாகவே சொல்கிறார். இங்கே ஈஸ்வரனிடமே சரணாகதி பண்ணு என்றவர் நாளே ஸ்லோகம் தள்ளி உபதேசத்தை பூர்த்தி செய்யும்போது என்னொருத்தனிடமே சரணாகதி பண்ணு, மாம் ஏகம் சரணம் விரஜ் என்கிறார். இப்படி மாற்றி மாற்றி சொல்றையே என்றால் நான் ஒன்றும் மாத்தலை. மாம் ஏகம்னா இருக்கிறதே நான் ஒன்றுதான்னு அர்த்தம். அப்புறம் இந்த ஒன்றுக்கு வேறேயா ஏது ஈஸ்வரன்? நான் அவர் இரண்டு பேரும் ஏகமான ஒரு பரமாத்மாதான். விளையாட்டு ருசிக்காகத்தான் கொஞ்சம் மாத்தினாப்லேயும் சொல்றது என்பார். ஹரஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம்.